நண்பர்களே, நாளொரு கதை. கோபம் தணிந்தது. கதை எண் 97. சொல்பவர் எஸ். தண்டபாணி, பொள்ளாச்சி. ஒரு நல்ல அனுபவசாலியான பெரியவர் ஒருவர் இருந்தார். அவருக்கு நிறைய விஷயங்கள் தெரிந்திருந்தது. இந்த உலகில் மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை பலருக்கும் சொல்லிக் கொடுப்பதற்குரிய தகுதி வாய்ந்தவர் அவர். அந்த பெரியவரை தேடி ஒரு நாள் ஒருவன் வந்தான். வந்தவன் மிகவும் படபடப்பாக வந்தான். அவன் முகத்தில் கோபம். வந்த வழியில் அவனுக்கு யாரிடம் என்ன தகராறோ யாருக்கு தெரியும். வந்தவன் என்ன செய்தான் தெரியுமா? காலில் இருந்த செருப்பை கழற்றி கோபமாக ஒரு மூலையில் வீசி எறிந்தான். கதவை டமார் என்று கோபமாக சாத்தினான். கோபத்தில் இருப்பவன் இப்படித்தான் நடந்து கொள்வான். சும்மா இருப்பதையெல்லாம் தனது விரோதியாக நினைத்து கொள்வான். செருப்பையும் கதவையும் தன்னுடைய ஜென்ம விரோதியாக நினைத்துத்தானே இப்படி நடந்து கொண்டான். அதன் பிறகு அந்த ஆள் மெதுவாக உள்ளே வந்தான். பெரியவர் முன்னால் வந்து மரியாதை செலுத்தினான். உடனே அந்த பெரியவர் அவரிடம் என்ன சொன்னார் தெரியுமா? இதோ பாரு, உன்னுடைய மரியாதையை நான் ஏற்றுக்க முடியாது. முதல்ல நீ போய் அந்த செருப்புக்கிட்டையும் கதவுக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு வா, அப்புறம் வா இங்கே என்றார். வந்தவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன இது, இவர் இப்படி சொல்கிறார்? செருப்பிடமும் கதவிடமும் மன்னிப்பு கேட்பதா? அது எப்படி முடியும்? அவற்றுக்கு என்ன உயிராக இருக்கிறது மன்னிப்பு கேட்பதற்கு என்ன நினைத்தான். அந்த அந்த பெரியவரிடமும் கேட்டுவிட்டான். அதற்கு அந்த பெரியவர் சொன்னார், நீ உன் கோபத்தை அவற்றின் மீது காட்டிய போது இப்படி நினைக்கவில்லையே. அந்த இரண்டு செருப்புகளும் ஏதோ பெரிய தப்பு செய்து விட்டதாக அல்லவா நினைத்து தூக்கி எறிந்தாயே. கதவை போய் பெரிய விரோதியாய் நினைத்து கொண்டு ஆத்திரத்தில் வேகமாக தள்ளினாயே. உன்னுடைய கோபத்தை காட்டுவதற்கு மட்டும் அவைகளுக்கெல்லாம் உயிர் இருப்பதாக நினைக்கும் போது மன்னிப்பை கேட்பதற்கு அவைகளுக்கு உயிர் இருப்பதாக தான் நினைத்து கொள்ள வேண்டும் என்று கேட்டார். பெரியவர் சொல்வதை மறுக்கக்கூடாது என்று நினைத்து அவன் அந்த செருப்பிடம் சென்றான். நண்பர்களே, உங்களை அவமதித்து விட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவற்றை கும்பிட்டான். அடுத்தபடியாக கதவிடம் போனான். ஏதோ கோபத்தில் உங்களை பிடித்து அப்படி வேகமாக தள்ளிவிட்டேன், அதற்காக இப்போது வருத்தப்படுகிறேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி அதை வணங்கினான். இப்படி செருப்பிடமும் கதவிடமும் மன்னிப்பு கேட்டவுடனே அவன் மனம் மிகவும் லேசாகிவிட்டது. அமைதியும் சாந்தமும் கிடைத்தது. இது அவனுக்கே மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஒரு கதவிடமும் ஒரு ஜோடி செருப்பிடமும் மன்னிப்பு கேட்பதால் ஒரு மனிதன் இந்த அளவு சந்தோஷமும் அமைதியும் பெற முடியும் என்பதை அவன் கற்பனை செய்து கூட பார்க்கவில்லை.
அவ்விடம் மன்னிப்பு கேட்ட பிறகு அவன் மீண்டும் உள்ளே போய் அந்த பெரியவர் பக்கத்தில் உட்கார்ந்தான். பெரியவர் சிரித்துக்கொண்டே, இப்போது எல்லாம் சரியாகிவிட்டது, இப்போதுதான் நான் சொல்வதை நீ கேட்க முடியும், இனிமேல் நாம் பேசலாம் என்றார். இப்போது நீ கொஞ்சம் அன்பு செலுத்தியதால் உன்னுடைய பாரம் சிறிது குறைந்து விட்டது, இனிமேல் நமக்கிடையே ஒரு நல்ல தொடர்பு இருக்க முடியும் என்று கூறினார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? கோபம் வந்துவிட்டால் செருப்புக்கு கூட உயிர் இருப்பதாக நாம் நினைத்து விடுகிறோம். கதவிடம் கூட கை கலப்புக்கு தயாராகி விடுகிறோம். நம்மில் சிலர் தொலைபேசியிடம் கூட தங்கள் கோபத்தை காட்டுவார்கள். பொட்டென்று கோபமாக அதை வைப்பார்கள். நாம் சரியில்லாததற்கு தொலைபேசி என்ன செய்யும்? பாவம். மீண்டும் நாளை மற்றொரு கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.